பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நாம இப்போ இன்றைய நாளின் விலைப்பட்டியலோட என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை வந்திருக்குது, பெரிய சைஸ் மஞ்சப்பாறை. அதோட துண்டு இன்றைக்கி போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளிமீன் வந்திருக்குது, பெரிய சைஸ் கிளிமீன், அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா தூசிப்பாறை வந்திருக்குது, பெரிய சைஸ் தூசிப்பாறை, அதோட துண்டு போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே உங்கள் தேவைக்காறு ஸ்கின் ரிமூவ் பண்ணி போன்லெஸ்ஸாகவும் கொடுக்கலாம். தேவைக்காறு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோணத்திலே வந்திருக்குது, பெரிய சைஸ் கோணத்திலே. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை குட்டி வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரால பெரிய சைஸ் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறையில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம் இன்றைக்கி. அப்புறம் பார்த்தீங்கன்னா தூசி பாறையில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா துப்புவாளம் வந்திருக்குது, அரை கிலோ முக்கால் கிலோ சைஸ் மீனெல்லாம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீன்லேயே ஃபுல் மீன் போட்டிருக்கோம், 1 கிலோ 1.5 கிலோ சைஸ் மீனெல்லாம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீன் குட்டி வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐல வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரால இது மீடியம் சைஸு, கிலோவுக்கு 40 டு 50 நிற்கிற மாதிரிப்பட்ட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாளை வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்கையில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம் இன்றைக்கி. கால் கிலோலேருந்து 1 கிலோ சைஸ் மீனெல்லாம் இருக்குது. நன்றி. மேலும் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்த எல்லா மீன்களுமே எங்களோட பீரிச் ஃபுட் கார்டன் விளையாட்டு ஃப்ரை மற்றும் குழம்பு பண்ணி கொடுக்குறோம். உங்கள் தேவைக்கார ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி.